வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டு துளசியம்மாள் பகுதியில் நகர்ப்புற நல்வாழ்வு மையம் திறப்பு விழா தமிழக முதல்வர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் துளசியம்மாள் லே அவுட் இரண்டாவது வீதியில் அமைந்துள்ள நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தை திறந்து வைத்தார். உடன் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் கலந்து கொண்டார். திமுக திருச்செங்கோடு ஒன்றிய செயலாளர் தாமரை செல்வன் அவர்கள் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களை நேரில் சந்தித்து அவரது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசித்தார். திருச்செங்கோட்டில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி முன்னாள் மாநில அவைத்தலைவர் பி ஆர் டி சென்னியப்பன் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். திருச்செங்கோடு நகராட்சி சேலம் சாலையில் நடைபெற்று வரும் வணிக வளாக கட்டிடத்தின் கட்டுமான பணிகளை இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு நகராட்சி பழைய பேருந்து நிலையத்தில் சாலை விரிவாக்கம் சம்பந்தமாக துறை அதிகாரிகளுடன் K M D K M L A அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். நாமக்கல் மின்சாரத்துறை மேற்பார்வை பொறியாளர் அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் சந்தித்து தொகுதி வளர்ச்சி பணிகள் பற்றி K M D K M L A அவர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டனர். திருச்செங்கோடு சூரியம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக K M D K M L ஏவை சந்தித்தனர். மாணவிகள் விளையாட்டுப் போட்டிகளுக்காக பயிற்சி மேற்கொள்ளும் போது அவர்களை வீடியோ எடுக்கக்கூடாது. விளையாட்டு நிகழ்வுகளில் பங்கேற்கும் பெண்கள், சிறுமிகள் பாதுகாப்பான சூழலில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டி நெறிமுறைகளை வெளியிட்டது பள்ளிக்கல்வித்துறை. அஜித்குமார் மரண வழக்கில் முக்கிய சாட்சியான சதீஸ்வரன் தனக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கேட்டு டிஜிபிக்கு கடிதம். வழக்கில் கைதான தனிப்படை காவலர் ராஜாவுக்கு ஆதரவான ரவுடிகள் தனக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாக புகார். கிருஷ்ணகிரி அருகே பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பௌத்த பள்ளி குறித்த கல்வெட்டு கண்டுபிடிப்பு. இந்த கல்வெட்டு பொன்னை கொடுத்து நிலத்தை வாங்கி தானமளித்த செய்தியை தெரிவிப்பதாக கூறப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.